மனிதா ரொம்ப ஆட்டம் போட்டு அடக்கிடுவான் மனிதா.
அந்த அந்த வந்தான். ஏய், இந்தா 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 தைரோ தைரோ தைரோ. ஆண்ட வந்தான் ஐயா, ஆண்ட வந்தான்.
தலைமையில வந்தா.
சாபம் கொடுத்து ஆட்டி வைக்கிறான்.
ஓஹோ
ஆட்டி வைக்காரன் பூட்டி வைக்கிறான்.
ஐ
நடா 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 நடா. ஆண்ட வந்தான் ஐயா, ஆண்ட வந்தான். சாமி கொடுத்து ஆட்டி வைக்கிறான். ஆண்ட வந்தான், சாமி கொடுத்து ஆட்டி வைக்கிறான்.
எழுந்துரு, வாய்விடு, உக்காரு, எழுந்துரு, வாய்விடு, உக்காரு, எழுந்துரு, இருமா போ, ஆனவமா பிச்சை எடுத்துரும் பிச்சை.
அடா, உக்காந்துங்க, உக்காந்துங்க, உக்காந்துங்க. ஏங்க இந்த பிச்சை எடுக்காதீங்க.
யா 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 பிச்சை எடுக்க போற சொன்னா, பிச்சை பிச்சை எடுக்க போற சொன்னா.
ஏய், என்ன பிச்சை? ஏங்க
ஆறு
அருமையா இருக்குங்க மாமா. ஏடி அடி அடி ஓய் ஏய் போல முறைப்பாரோ.
டேய்
எப்படி எப்படியா பாட்டு?
அருமை அருமை அருமை. கை கொடு கை கொடு.
கை கொடு, கை கொடு, கை கொடு.
அடுத்து எங்கடா வைக்கிற கையா?
இவர் பேய் போல முறைப்பாரோ, இல்ல நாய் போல குலைப்பாரோ?
ஆ லல் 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 லல்.
ரைட்டா?
வெரி நாய் நான் இப்ப.
பேய் போல முறைப்பாரோ, இவர் நாய் போல குலைப்பாரோ?
ஆஹா அடாடாடாடாடாடா.
ஏங்க எங்க வீட்டுல குழந்தையா இவர் தாலாட்ட வருவாரோ, இவர் தாலாட்ட வருவாரோ, இல்ல மாவாட்ட வருவாரோ, இவர் மாவாட்ட வருவாரோ?
ஆ ஆ அடாடாடா. மாவாட்டம் வர. ஆ ஆ சொல்லு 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 சொல்லு.
இல்ல
ராமானி முண்டோ. டேய் இருமா போ.
ஓய்
ஆனவமோ மம்மதையோ.
அடிங்க, இங்க அடிங்க.
அடிங்க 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 அண்ணா.
ஏங்க இரும்பாப்பு இல்லைங்க, பூரா மராப்பு.
இருமா பிள்ளை வர்ற ஆப்பு எத்தாது அவங்க எத்தாது சூத்திர சொல்லு.
ஆமாங்க.
நோய் பொல்லையை ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையிலே ஐயா விருதுநகர் வேமானிக்கு தலைக்கண்ணி.
வேமானிக்கா?
மாமா இல்ல நாடாரு. திருநகர் வியாபாரிக்கு மரமாட்டீங்க பாட்டு.
விருதுநகர் வேமானியா?
மாமானிக்கா
யாரு வேமானி?
இல்லைங்க.
யாரு வேமானி? யாரு வேமானி?
சித்தூரி அடிக்கிற மேல, சித்தூரி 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 அடிக்கிற மேல, சித்தூரி அடிக்கிற மேல,
மேல மேல
ஆம்பளையும் பொம்பளையும் செய்யறாங்க வேலை. சித்தூரி அடிக்கிற மேல.
இடம் இல்லாம ஏறி கடல.
செய்யறாங்க ஆம்பளை பொம்பளை.
எந்த ஆம்பளை எந்த பொம்பளை? எந்த ஆம்பளை எந்த பொம்பளை?
ஆ
ஆம்பளையும் பொம்பளையும் தெரியுறாங்க வேலை.
வேலைக்கார மேல செய்யறாங்க வேலை.
செந்தூர் ஏறிக்கிறேன் கீழே, செந்தூர் ஏறிக்கிறேன் கீழே.
கீழே கீழே எங்க அம்மாவும் அப்பாவும் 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 ஆ வைக்கிறாங்க, தூக்குறாங்க.
உம்மாவும் உப்பாவும் உம்மாவும் உப்பாவும் தூக்குறாங்க வைக்கிறாங்க தூக்குறாங்க வைக்கிறாங்க.
என்னத்த தூக்குறாங்க, என்னத்த தூக்குறாங்க, என்னத்த தூக்குறாங்க, என்னத்த தூக்குறாங்க, என்னத்த என்னத்த தூக்குறாங்க.
ஏறி போறோம்.
என்னடா
ஏய், அது தம்பி கோவம் வந்துச்சு.
என்னடா நீ ஆள் இல்லை அடிக்கிறியா? ஹலோ, நீ வேணா, நீ நான் இப்பதான் வந்தேன்.
தம்பி எப்போ வந்தா? இப்ப இம்ம நேரம் வரச்சேன் நான் பார்க்கல.
ஏண்டா டேய்
இப்பதான் வரமாட்டேன், இப்பதான் வருவான்.
ஆ வா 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 வா,
நீ ஒண்ணும் கவலைப்படாத.
சேகரனோ
கட்டி போடா கட்டி போடா.
சேகரனோ
டேய் யாரு
நான் என்ன சொல்றேன்?
ஆ ஆமா நான் கேளு, நான் பைத்தியம்
ஏய், நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். ஏய்,
வணக்கம்.
என்ன வணக்கம்.
யார் நீ? உனக்கு என்ன இம்மா கோவம் வருது?
ஏய், அவர் எங்க அண்ணா.
ஆ ஐயா ஆ ஓ
நான் இல்லாம போய் நீ அவன் அடிச்சிட்டா இருக்கும்போது அம்மா கை வச்சு பாரு. ஆமா.
நான் யார் தெரியுமா?
மானார் யாரு?
நாங்க ரெண்டு பேரு அண்ணா இந்த ஊமி
அண்ணாந்தும் செய்யாதீங்க, கழுத்து வலிக்கும். படுத்துக்கிட்டு படுத்துக்கிட்டு செய்யுங்க. அண்ணாந்து ஊம்பியா யாமானி முண்டம்.
அண்ணன் அண்ணன்.
ஏய், இப்போ முஞ்சா அடிச்சு பாரு.
ஏய், இவ்வளவு நேரம் நான் அடிக்கும் போது நீ இல்ல, அதனால யாரும் கேட்கல, நான் மேல அடிச்சிட்டேன்.
ஆமா ஆமா
டேய் டேய் டேய்
இப்ப நீ இருக்கும் போது அடிச்சா
ஆ
டேய்
உனக்கு கோவம் வருன்றா.
ஆமா அண்ணா.
டேய் டேய், என் தம்பி இருக்க மாதிரி என்ன அடிக்க வர பாப்போம்.
அடிச்சு பாரு, அடிச்சு பாரு, அடிச்சு பாரு, அடிச்சு பாரு, அடிச்சு பாரு, அடிச்சு பாரு.
டேய் அடிக்கிறேன்.
என்ன பண்ணுவாரு?
அட ராமான், டேய் அவன் அடிக்கிறான், ஒரு அடி அடிச்சு போயிட்டான். அடிச்சு பாரு அடிச்சு பாருன்றா.
எங்க இருக்கிறாரு இப்போ தம்பி?
நான் வரமாட்டேன் இருக்க மாட்டேன்.
என்னது இது?
அது கத்தி மயிர் சரிக்க.
ஏன் என்கிட்ட கொடுத்த? மயிறு அரைக்கிற மயிறு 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 அரைக்கிற. ஏய், பாடுனா உத விழும், கழுத்தை அடிப்பான்.
ஆய் வேணாம் வேணாம்
இப்ப நான் அடிக்கிறேன் பைத்தியக்காரன், நான் மாட்ட சும்மா அடிச்சு கிடக்குறான்.
அப்படி சொல்லுங்க. ஆ ஆமா சரி.
ஆ, நீ யாரா கூடமா பேசுற அடிப்பேன். அதுக்கா
ஏண்டா நீ பைத்தியக்காரன் மென்டலான்னு உனக்கு தான் தெரியும்.
யார் எனக்கு தான் தெரியும் நான் பைத்தியக்காரன் பண்றேன், பைத்தியக்காரன் மென்டலாம்.
டேய் சும்மாரி. ஆ டேய் சும்மாரி மாமணி.
டேய் சாகரு, ஏன் கை ஓ மரியாதை கொடுக்கணும்.
ஏங்க டேஷ் ஆகுற ஒரு மரியாதையில டேஷ் ஆகுறன்ற இல்லைங்க.
என்ன மரியாதை கொடுக்கணும் உனக்கு? எப்படி கொடுக்கணும், என்ன கொடுக்கணும்?
ஒரு மந்திரியை வாப்பா பாப்பான்னு சொல்லு, டேஷ் ஆகுறன்ற.
வாப்பா போப்பா.
ஆ
தீவனூர்ல டீ சாப்பிடுறான், இன்னொரு டீ சாப்பிடுறேன்னா வாங்கி கொடுத்தா சாப்பிடலாம்.
ஆ
ஆமா டைம் இல்லைங்க. அது சாப்பிடுறது
ஆ ஆ உனக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்?
என்ன ஒன்றும் இல்லைங்க.
என்ன மரியாதை கேட்டியா? ஏய், என்ன மரியாதை கேட்ட?
ஆ ஒன்றும் இல்லை. நீங்க யாரு?
என்ன நீ யார்? என்ன என்ன மரியாதை? அடங்க அட அடங்க.
போச்சுடாப்பா.
ஏய், என்ன கையில உனக்கு?
ஆ
பொட்டு வாழை, பொட்டு வாழை.
ஆ ஹலோ
அருகாவும் போட்ட.
ஆமானு பையா புரியுதா? தாய் அப்படி யாகவே இப்பேற்பட்டு சபையில் வந்திருக்கக்கூடிய நான் யாரு?
ஆ ஓஹோ ஆமா ஆ யாரு யாரு?
என் பேரு, என் உருவத்தை பாரு.
இப்போ தாங்க பேரு பூத்துற ஜன மாதிரி இருக்குது.
வீர வீர பூசை.
இதுல ஓடுங்களே எப்பா.
ஏன் இனிமே அதை வச்சிருக்கா தாடி. ஏய் ஓலக்காரன் சொல்லி கொடுத்துட்டாரு. ஏய் ஓலக்காரன் எனக்கு சொல்லி கொடுத்துறான்.
என்னண்ணே?
நீ ஜாதியால் அடிக்கிற, இப்படி துவச்சு விட்டா மாட்டு போயிடுறான்.
ஆ பத்தியால் அடியா தூங்கிடுன்றானா?
கத்தியால் அடி இனிமே அவனை. ஆ வாய் வச்சு கம்முன்னு இருக்கணும்.
நல்ல பையன். ஆமா நீ சொல்லுங்க.
நான் யாரு?
யாரு யாரு ஏதாவது தெரியுதாண்டியா?
என் பேரு ஏதாவது ஆ ஆ ஆ ஆ
நான் யாரு என் பேரு ஏதாவது தெரியுதா? வா பொண்ணு ஒண்ணு நான் எதுவும் கேட்கலங்க. வா இங்க வா.
கேட்டுதான் பாரு.
நீ
ஆ
அம்மா ஓடு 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 என்கிட்ட கட்டுற மாதிரி
ஓடு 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 கத்துறான்.
அந்த கோவில்ல வேஷம் கட்டினியா?
கோயில்ல வேஷம் கட்டன்னு வேஷம் கட்டும் போது வாத்தியார் சொல்லியிருப்பாரு.
வேஷம் கட்டும் போது வாத்தியார் சொல்லியிருப்பாருல, எப்பா இந்த வேஷம் அப்பான்னு சொல்லியிருப்பாரா இல்லையா?
ஆ ஏண்டா நாலு வாத்தியார் அஞ்சு வாத்தியார் ஒன்னா கூடிக்கின்னு தான் இம்மா நேரம் ஆகுறீங்க.
சொன்னார்ல. ஆமா
அப்புறம் எந்த வாத்தியார் எந்த வாத்தியார் உள்ளகிறாரு?
சொல்லிருப்பாருல, அவர்கிட்ட கேட்கணும்.
ஆ ஓ வேஷம் பிரிக்கும் போது அவர்கிட்ட கேட்டுக்கணும், என் பேர் என்ன, என் ஊருண்ணா, இதெல்லாம் இப்ப எனக்கு தெரியாம உன்னை கேக்குறான், தெரியாம உன்னை கேக்குறான்.
ஆ என் பேருண்ணா, என் ஊருண்ணா, என் அட்ரஸ்ண்ணா அப்படி கேட்டிருந்தா வாங்கடா.
நாதாரு பையா. டாய் அதோ பார்த்தாயோ?
ஆ எங்க
அத பார், அதோ பார், அதோ பார், அதோ பார் பார் வா பார்.
இங்க பாரு, பத்து வயசு தான் போகணும்.
ம் கிட்ட வா, இன்னும் கிட்ட வா, இன்னும் கிட்ட வா.
என்ன என்னம்மா?
வரும்போது குடிக்கிற பாரியா சொன்ன, குடிக்கிற பாரியா சொன்ன ஏமானி முண்டம்.
ஆ இல்ல பாரு. ஆ குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். குடிக்கிறத பத்தி பேசக்கூடாது.
இதுதான் சொல்ற நம்ம கண்டி நமக்கு முன்னே நாலு பேர் நிக்கிறாங்க.
ஆ நமக்கு முன்னாடி நமக்கு என்ன அங்க வேலை, நமக்கு என்ன வேலை, நமக்கு முன்னாடி நாலு பேர் நிக்கிறாங்க.
சரி விடுங்க விடுங்க.
டேய் அப்படி யாகவே அதை பார்த்தால் தெரியக்கூடியது என்ன?
ஆ ஓ ஆ ஆமா என்ன கிரி மலை, கிரி மலை கிரி.
கிரி என்றால் மலை என்றால் கிரி என்றால் மலை என்றால் அப்படி யாகவே நான் வாழக்கூடிய இடம் அது என்ன இடம்?
ஆமா என்னடா ஓய்
வேத்திரகிரி தன்னை
அதேதான் போடு.
பிரபதாசூரே ஆர்பட்டு வந்து மேலே
ஆமா ஆமா ஆஹா அப்படியே ஐயா என்னதுங்க தெரியாது.
அப்படியாகவே வேத்திரகிரியை ஆண்டு வரக்கூடிய எமது பெயர் தெரியாது தெரியாது பிரதாண்டா சூரன்.
என்ன அம்மா வாய வாய திறக்குது பிரதண்டா சூரன் பெரிய பெரியாண்டாவான் பாத்தியாரா கம்மன் உட்காந்துரு.
ஏன் என்ன எத்தனைண்டா சூரன்? பெரியாண்டா பெரியாண்டா சூரன்.
என்ன பண்ண சொல்றா?
ஏய் நான் சூரன் பெரிய அண்டா பெரிய பெரிய அண்டா சூரன் இல்ல, சின்ன அண்டா சூரன்.
ஓ பெரியாண்டா சூரன், பிரதண்டா சூரன், பிரதண்டா சூரன்.
ஏமானி முண்டம்.
ஆ ஆ ஆமா ஆமாங்க.
டேய் நானே அடிக்க கூடாதுன்னு உன்னை விட்டாலும் உன் வாய் கம்முன்னு இருக்க மாட்டேங்குது.
அட கம்மிருங்க.
என்ன வாய் சும்மா இருந்தாலும் உன் சூத்து இன்னொன்னு குடு, இன்னொன்னு இன்னொன்னு குடுன்னு கேக்குமா?
வாய் சும்மா இருந்தாலும் என் சூத்து சும்மா இருக்காது. என்ன காரணம் தெரியுமா? இங்க வா.
என்ன காரணம்? என்ன?
போய் என் சூத்துல சொறி தருங்க இருக்குது.
ஏ ஐயா அட உண்மையாவா?
ஆமாங்க. ஆமா.
ஆ கூத்தாடும் போது கூத்து பாக்குறாங்க.
கூத்தாடும் போது ஜனமெல்லாம் கூத்து பாக்குறாங்க. திடீர்னு ஊறும் ஒரு சொரியும் போது என்ன சொல்லுவாங்க?
ஊரும் சொரியும் போது என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க? இந்த கெட்டிக்கார கம்யூனிட்டிக்கு கூத்துல சொரிதாரம் இருக்குது, சொரிஞ்சு கிடக்குது, சொரிஞ்சு கிடக்குது அப்படின்னு அவங்க அசிங்கமா சொல்லுவாங்க.
கெட்டிக்கார் கம்யூனிட்டிக்கு சொறி தானங்க பழகுது, எந்த நேரமும் சொரிஞ்சு கிடக்குறான் அப்படின்னு தப்பா சொல்லுவாங்க.
நீ அடிக்கணும்.
நான் இப்ப ஓங்கி ஒன்னு அடிக்க அடிக்கவும் சொரிஞ்சா யாரு?
இப்படி செஞ்சா யாருக்கும் தெரியாது. இது மறைமுகம். இப்போ சொல்லு.
நல்ல பையன் நானி.
ஆ ம் ஆமா.
தாய் அப்படி யாகவே எப்படி நான் யாரு?
ஓஹோ. யாரு?
பிரதாண்டா சூரன்.
சூரன்.
இப்பேற்பட்ட பிரதாண்டா சூரன்.
ஆ சூரன்.
எங்க அப்பா யாரு?
ஆ யாருடா?
எங்க தாத்தா யாரு? எங்க முப்பாட்டன் யாரு?
யாரு ஏன் தெரியுமா? எங்க அப்பா யாரு, உங்க தாத்தா யாரு, உங்க சரி உம்மா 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 உம்மா
வாத்தாவா? வாத்தா சொல்லாம சொல்லாம சொல்ல சொல்லாமா?
உங்க அம்மா யாரு, உங்க முப்பாட்டன் யாரு, எனக்கு யாரு தெரியும்? தெரியாதுங்க.
பேரனோ இந்த அடியெல்லாம் எப்படி வாங்குற?
ஆ ரூபாய்க்கு ரெண்டு வாங்குறேன், ரூபாய்க்கு ஒன்று வாங்கிப்போ.
ஏய், எங்கள் முப்பாட்டன் அவர் யாரு?
ஆ ஆ யாரு?
இந்த வேத்திரையை ஆண்டு வந்தாரு.
ஓஹோ.
அவர் யாரு?
யாரு?
பத்தா சூரன்.
பத்தா சூரன். ஆ ஓஹோ.
அப்பேற்பட்ட பகாசூரன் மகன் யுகாசூரன், யுகாசூரன் மகன் மலையுகாசூரன், மலையுகாசூரனுக்கு பிறந்த பிள்ளை நானே பிரதாண்டா சூரன்.
ஆ ஆ சூரன் மகன், மலைவாசூரன் மகன். ஆ ஆ மூணு நாலு தலைமுறை விட்டுக்கிறியா?
ஏய்,
ஆ ஓஹோ.
அப்படியாகவே எங்கள் முப்பாட்டன் அவர் பக்காசூரன் எப்பேற்பட்ட ஆளு?
ஆ ஆமா.
வீரத்திலும் தீரத்திலும் புதபல பராக்கிரமத்திலும் சிறந்த ஆளு.
ஆ தீர தீரம். ஆமாங்க. ஓஹோ.
ஆனால் அவருக்கு என்ன நேர்ந்தது?
ஆ என்ன அறிவு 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 இல்லை உனக்கு.
ஐயோ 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 ஐயோ, அறிவில்லையா? அறிவு அறிவில்லையா?
இங்க வாங்க.
அறிவு அல்ல.
ஆமா, திண்டிவனத்திலிருந்து கிளம்பி வரும் வழியில எம்மா பெட்ரோல் பங்கு இருக்கு.
அம்மா பெட்ரோல் பங்க் இருக்கு.
ஏன் என்ன போட்டு வருது?
ஏன் என்ன இல்லாம வண்டி டட்ட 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 டட்டன்னு ஓடும்.
வண்டி டட்டுன்னு ஓடுது. சரி போடுங்க.
ஏய், அப்பேற்பட்ட பக்காசூரன் அவருடைய வீர வீரம் புதபல பராக்கிரமம் தெரியுமா?
ஓ பாட்டு. ஆஹா. ஆ ஆமா. எப்படிங்க?
தெரியாது.
தெரியாது. ஆ ஆ திருமலை.
ஏய், நாங்கள் இருக்கக்கூடியது வேத்திரகிரி மலை. அப்பேற்பட்ட வேத்திரகிரி மலையிலிருந்து அருகாமையில் இருக்கக்கூடியது என்னது?
ஆ மலையாள. ஓஹோ. ஆ முன்னூத்தி மங்கலம்.
முன்னூற்றி மங்கலம். அந்த முன்னூற்றி மங்கலத்திலே வசிக்கக்கூடியவர்கள் யாரு?
ஆ யாரு? பிராமணர்கள்.
பிராமணாக்கள்.
ஆமா.
அப்பேற்பட்டு பிராமணாக்கள் வாழக்கூடிய இடத்திற்கு எங்கள் பாட்டன் பக்காசூரன் ஓட்டம் ஓடுவது.
ஆ ஆஹா. ஆ ஓடுவாது.
கையில கிடைக்கக்கூடிய ஆடு மாடு மனுஷாலு யாரு கிடைத்தாலும் பாக்குறத அப்படியே சாப்பிடுவாங்க.
யார் கிடைக்கிறாங்க? மாடு சாப்பிடுது பாரியா?
உம் பார்த்தார்கள் யாரு?
ஆ ஓஹோ. ஆ ஆமா.
முன்னூத்தி மங்கலத்தில் வாழக்கூடிய மக்கள் எல்லாம் பிராமணர்கள் எல்லாம் ஒரு நாள் ஜனத்தில் ஓடி வந்து, ஐயா பக்காசுரனே, உங்களுக்கு என்ன வேண்டும்?
மக்கள் எல்லாம். ஓஹோ. ஓ ஆ வேண்டும்.
நாங்க தருகிறோம்.
ஆமா.
எங்க நாட்டுக்குள்ள வராதீங்க.
வராதீங்க.
நீங்க எங்க இருக்கிறீங்க?
ஆமா.
யாத்திரகிரி மலையிலே அங்கே இருங்க.
அங்கே இருங்க. ஓஹோ.
உங்களுக்கு என்ன வேணும் சொல்றீங்களோ இதையெல்லாம் நாங்கள் தருகிறோம் அப்படி சொல்லவும் பார்த்தார் எங்கள் பாட்டன் பக்காசூரன்.
வேணுமோ? ஆமாங்க. ஆஹா. ஆ ம் ஆமா.
ஏதேது பிராமண மக்களே இருக்கக்கூடிய எப்படி ஆயிரம் கலம் அரிசி.
ஆ ஓஹோ. ஆ ஐயோ, ஆயிரம் சாதம் பன்னெண்டு மணி ஆமா.
என்ன ஐயோ, ஒரு களம் அரிசினா பன்னிரண்டு மரம் சபாஷ்.
ஆ ஓஹோ.
அது போலவே ஆயிரம் கலம் அரிசி, அதற்கு தகுந்த காய்கறி பதார்த்தங்கள், பால் குடம், மோர் குடம், நெய் குடம், அப்படி என்று இவை அனைத்தும் எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேலைக்கு வேண்டும்.
ஆ ஆமா. பதார்த்தங்கள். ஆ மோர்குடம், தயிர்குடம். ஓஹோ. தேவை. நல்லதுங்க. ஆ தெய்வம்.
ஆனால் இவை எல்லாம் என்னது? சைவம்.
ஆமா.
அசைவமாக வண்டியில தானே ஏத்தின்னு வராங்க.
ஓஹோ. ஆமா.
இதை ஓட்டி வரக்கூடிய ஒரு நரன், இரண்டு இருமகிடா, இவை அனைத்தையும் எனக்கு கொடுக்க வேண்டும் அப்படி என்று நிபந்தனையிட்டார்.
ஆ ஒரு ஆளு வாரியா. ஓஹோ. அப்படி என்று. ஆ ஆமா.
அதன் மூலமாகவே பிராமண மக்கள் ஒரு நாளுக்கு ஒருவர் கொண்டு வந்து கொடுப்பது, அவர் இருக்கும் இடத்திலே அனைத்தையும் புசிப்பது.
ஓஹோ. ஆ ஆமா. கொண்டு வந்து கொடுப்பது. ஓஹோ. ஆமா.
அப்படி புசிக்கின்ற நேரத்திலே யாரோ ஒருவன் வக்கால ஓடி அவன் மட்டும் என் கையில கட்டைக்கணும் கட்டைக்கணும் அவன் மட்டும்.
நேரத்திலே யாரு
மகாராஜா உண்மை
என்னடா உண்மைடா?
மயிர் மண்டை மயிர்.
ஐயோ ஐயோ, ஏதோ சொல்ல வந்தா மறந்துக்கிட்டான்.
அதெல்லாம் மாதிரிதான்.
அதான் மகாராஜா முண்டை மயிர்.
என்ன மயிறு? ஐயோ ஐயோ ஐயோ, ஏமானு மோண்டா.
ஒயிறு ஒயிறு போலாம்.
ஏய், அது என்ன மயிறு?
ஆ
அது என்ன மயிறு?
கோழி மாரி.
அடங்க ஏமானு முன்னோம்.
ஆ ஓ ஆ ஓஹோ.
கோழி மயிறு கிடையாது. கானகத்தில் வாழக்கூடிய இமா பட்சி இறகு.
இமாம் பையன் இருக்குங்க.
இமா பட்சி இல்ல, இவங்க அம்மா அம்மா பட்சி.
அடைச்சா போங்கடா.
ஏய், ஆனால் வேண்டி அப்பேற்பட்ட எங்கள் முப்பாட்டன் பக்காசூரனை யாரோ ஒருவன் கொண்டு விட்டான்.
ஆ ஓஹோ. ஆமா. ஐயா.
ஆனால் அவர் பிள்ளை யுகாசூரன் அவரும் கிடையாது.
ஆ ஓஹோ. ஆ ஆ ஆ அவரும் கூட்டாங்க.
அவர் பிள்ளை என் தந்தை மலையுகாசூரன், அவரையும் பூட்டாங்க.
அவரு கூட்டாரு.
அவரா அவரையும் இறந்து விட்டார். ஆனால் எனக்கு என்ன ஒரு காரணம்?
ஆ எப்படி
எங்கள் தாயாதிகளை கொன்ற ஆளை நான் கருவறுக்க வேண்டும்.
ஆளை? ஆமாங்க.
அதனால் வேண்டி கருவாடு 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 இருக்கிற சொன்ன கருவறுக்கணும்.
கருவூர் வித்தா வாங்குவாங்க. கருவு இருக்கணும். ஆ எனக்கு தெரியாது சாமி, எனக்கு தெரியாது, தெரியாது தெரியாது.
உனக்கு தெரியுமா யாருன்னு? எங்க அப்பாவை கொண்டது, எங்க தாத்தா கொண்டது தெரியாது. அதனால் வேண்டி யார் கொன்றார் என்பதை தெரிந்தாக வேண்டும்.
ஆ ஆமா ஆமாங்க.
புறப்படுவோமா?
கிளம்புங்க கிளம்பு.
புறப்படுவோமா? ஓடியா
ஆ.
எனக்கு ஆளுகள் ஆனா எவனா இருந்தாலும் எவனாக இருக்கிறேன், எவனா இருந்தாலும் எவனாக இருக்கிறேன். அனைவருக்கும்.